மனிதனை இறைவன் சோதிக்கக்கூடிய சோதனைகளில் மிக முக்கியமான அடிப்படை சோதனை பயத்தை கொண்டு ஒரு மனிதனை சோதிப்பது நஷ்டம் ஏற்படும் போதோ இழப்புகள் ஏற்படும் போதோ தோல்விகள் ஏற்படும் போதோ முதலாவது உள்ளத்தில் வருவது பயம் அந்த பயத்தை எதிர்கொள்ள முடியாமல் தான் அவன் பாவங்களை நோக்கி சென்று ஏதாவது ஒரு வழியில் தப்பிக்க வேண்டும் என்று முயன்று அவன் தன்னை நஷ்டத்தில் ஆர்ப்படுத்திக் கொள்கிறான் மீண்டும் இறை துதர் சொல அல்லாக சொன்னார்கள் ஷெய்தான் மூன்று வழிகளில் இறை நம்பிக்கை கொண்டவனை பயமுறுத்துவான் இறைமார்க்கத்தை ஏற்கு ஏற்றுக்கொள்ளும் போது வந்து சொல்லுவான் தந்தையின் மார்க்கத்தை விட்டு முன்னோர்களின் வழியை விட்டு செல்கிறாய் என்று பயமுறுத்துவான் இறைவனுடைய வழியில் இறைவனை வணங்கக்கூடிய மக்கள் இருக்கக்கூடிய ஊரை நோக்கி ஹிஜிரத்தை மேற்கொள்ளும் போது வந்து சொல்லுவான் உன் ஊரை விட்டு செல்வத்தை விட்டு பிரிந்து செல்கிறாயா என்று பயமுறுத்துவான் மூன்றாவது இறைவழியில் போராடச் செல்லும் போது சொல்லுவான் இதில் உயிரிழப்புகள் ஏற்படும் உன் மனைவியை பிரியக்கூடிய நிலை ஏற்படும் என்று பயமுறுத்துவான் இந்த மூன்று பயத்தையும் உடைத்தெறிந்து யார் இறைவழியில் போராடி மரணிக்கிறாரோ அவருக்கு சொர்க்கத்தை இறைவன் கட்டாயமாக்குகிறான் என்று இறைத்துதொல்லாஹ் வழிகிவ செல்லம் சொன்னார்கள் சோதனைகளின்